Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபிங்க. இன்றைக்கி நம்ம கேரட் Javvarisi பாயசம் சுவையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எத்தனை முறையில் பாயாசம் செஞ்சுருப்பீங்க, ஆனால் இந்த முறையில் நீங்கள் ஒரு முறை பாயாசம் செய்து பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்தான இந்த கேரட் பாயாசத்தை நீங்களும் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை வந்து நம்ம பீட்ரூட் துருவோம் பார்த்தீங்களா, அதில் நல்லா பொடியாக துருவிட்டு சேர்த்துருக்கேன். இந்த கேரட்னுடைய அளவு வந்து 100 கிராமுங்க. இப்போ கேரட்டை ஒரு நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே வச்சு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கேரட் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு, தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் ஜவ்வரிசியை 2-3 வாட்டி நல்லா சுத்தமாக அலசிட்டு சேர்க்குறேன். இந்த ஜவ்வரிசினுடைய அளவு வந்து 100 கிராமுங்க. இப்போ ஜவ்வரிசி சேர்த்ததுக்கப்புறம் அதே கப்பால் 2 கப் தண்ணி சேர்க்குறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஜவ்வரிசியை நல்லா வேக விடலாங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு வேகட்டும் மிதமான தீயிலே. இடையில கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ நம்ம வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. பார்த்திங்கன்னா ஒரு 30 செகண்டு நல்லா சர்க்கரை கரைஞ்சிருச்சுங்க. இப்போ நமக்கு வெள்ளை கரைசல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது தனியாக ஆற விட்டுடலாம் வெள்ளை கரைசலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சுங்க ஒரு 3 நிமிஷத்துலேயே. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம வதக்கி வச்ச கேரட்டை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறம் தாங்க கேரட்டை சேர்க்கணும். கேரட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பண்ணி மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் மறுபடியும் வேக விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சுங்க கேரட்டும் ஜவ்வரிசியும். இப்போ இந்த டைமில் நம்ம வெள்ளை கரைசலை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அதில் தூசிலாம் இருக்கிறதுனால ஃபில்ட்ரு பண்ணி தாங்க சேர்க்கணும். நீங்கள் ஒரு வேளை வெள்ளை சக்கரை சேர்க்குற மாதிரியா இருந்தால் இந்த டைமில் சேர்த்துக்குங்க. ஆனால் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக இது போல் நாட்டு சக்கரை கருப்பட்டி சேர்த்து பாருங்கள், சுவை ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப சத்துங்க. இப்போ வெள்ளை கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணி மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் நெய்யில் ஒரு 10 முந்திரி 10 திராட்சை நல்லா வறுத்துட்டு இந்த பாயாசத்தோடு இப்போ மிக்ஸ் பண்ணுறேங்க.
மிக்ஸ் பண்ணி பாயாசத்தை வந்து ஆற விட்டுடலாங்க. ஆறுனதுக்கப்புறம் இதில் நம்ம பசும்பால் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாயாசம் கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. இப்போ நான் இதில் 300 ml பசும்பாலை நல்லா திக்காக காய்ச்சிட்டு சேர்த்துருக்கேங்க. பால் வந்து ஆற வச்சு தாங்க சேர்த்துருக்கேன். பாயாசம் ஆறுனதுக்கப்புறம் எதுக்காக பால் சேர்க்குறேன்னா, நம்ம முன்னாடியே பால் சேர்த்தோன்னா பாயாசம் திரிஞ்ச மாதிரி ஆகிடுங்க. ஏன்னா நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் நாட்டு சக்கரை, கருப்பட்டி, வெல்லம் இது மூணுத்தில் எது சேர்த்தாலும் பாயாசம் ஆறுனதுக்கப்புறம் பால் சேர்த்துக்குங்க. ஒருவேளை வெள்ளை சக்கரை சேர்க்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் பாயாசம் சூடாக இருக்கும்போதே பால் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. மிக்ஸ் பண்ணி இப்போ தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். நம்மளுடைய கேரட் ஜவ்வரிசி பாயாசம் ரொம்ப ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. எத்தனையோ முறையில் நீங்கள் பாயாசம் செஞ்சுருப்பீங்க. இந்த முறையில் நீங்கள் பாயாசம் ஒரு முறை செய்து பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதிக சத்து மிகுந்த இந்த ஜவ்வரிசி பாயாசத்தை நீங்களும் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.